நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேனாக கோவை மாநகர் வட்டம் மைய கோட்டத்தில் பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷமாக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன் ஒரு பார்ட். ஆனால் தமிழ்நாடு மின் வாரியத்தில் இதுவரை கேங்மேன் என்ற ஒரு பதவியே கிடையாது. இந்த பதவி பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே அதில் மட்டும்தான் அந்த பதவி இருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய அரசு புதிய பதவியை உருவாக்கி இந்த புதிய பதவியின் மூலியமாக கள உதவியாளர் பதவியை ஒரு 5000-த்தை வந்து ஒழிப்பதற்காக இந்த பதவியை உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி மின் வாரியத்தில் அடுக்கி போட்ட மூட்டையில் அடி மூட்டையாக இன்றைக்கி கேங்மேன் வேலை செஞ்சிட்ருக்கான். அவனுடைய வேலையை பார்த்தீங்கன்னாக்கா மின்சார வாரியத்தில் மின் விஸ்தரிப்பு பணிகளுக்கு மட்டுமே அவங்கள வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ போட்டு எங்களை எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி மின் வாரியத்தில் கிட்டத்தட்ட காலி பணியிடம் களப்பணியாளர்கள் மட்டும் 26,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. இன்றைக்கி மின் வாரியத்தில் தொடர்ந்து அந்த காலி பணியிடங்களை வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தோன்னா கேங்மேன் தான். ஏன்னா எல்ஐ ஒரு செக்ஷனில் வந்து ஒரு 2 ஃபோர்மேன் ஒரு எல்ஐ இருக்காங்க, ஒயர்மேனே கிடையாது. நீங்கள் கோயம்புத்தூரில் குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒயர்மேனே கிடையாது, வெறும் 20 இல்லை 30 ஒயர்மேன் தான் இருக்காங்க. அப்போது அந்த பிரிவு அலுவலகங்களே யார் வேலை செய்கிறா? முழுக்க முழுக்க கேங்மேன் பணியாளர்கள் தான் வேலை செய்கிறாங்க. எல்லா பணியுமே பார்த்தீங்கன்னா மின் விஸ்தரிப்பு பணி மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு வந்து லைவ் லைன், அதாவது மின்சாரம் செல்லக்கூடிய பாதைகளில் கேங்மேன்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒர்க்கு? கேங்மேன்களுக்கு மின்சாரம் இல்லாத பணிகளை வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி மின்சார வாரியத்தில் ஆட்கள் இல்லாத காரணத்தினால தொடர்ந்து கேங்மேன்கள் லைவ் லைனில் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹெச்டி ஒர்க்கு, எல்டி ஒர்க்கு, ஏன் இன்னும் குறிப்பாக சொல்ல போனாக்கா எப்படி சொல்கிறதுங்க, எல்லா வேலையுமே செஞ்சுட்டு வர ஒரு பட்சத்தில் இன்றைக்கி கேங்மேன்கள் அதிக ஒர்க்கு வேலை பளுவினால தொடர்ந்து விபத்து ஏற்படுது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக ஒரு 100க்கும் மேற்பட்ட கேங்மேன்கள் வந்து தொடர்ந்து விபத்து ஏற்படுது. இதுக்கு காரணம் என்னது? அவன் சொந்த ஊரில் அவனை பணி அமைக்கலை. ஒரு மாவட்டத்திலிருந்து 400 கிலோமீட்டர் தாண்டி பணி அமைத்து அவன் வந்து இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவனுடைய ஃபேமிலி அவனால் பார்த்துக்க முடியாமல் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல. மின்சார வாரியத்தில் 10% டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி சொன்னாங்க. இன்று வரை 10% டிரான்ஸ்ஃபர் என்பது கிடைக்கல. அவன் என்ன செய்வான்? அவன் ஃபேமிலி எப்படி அவன் ரன் பண்ணுவான்? அவனுக்கு ஒரு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, இல்லை அப்பா அம்மா வயதான அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களை எப்படி அவன் பார்த்துக்குவான்? சம்பளம் கம்மி சம்பளம். மின்சார வாரியத்தை வரலாற்றிலேயே நீங்கள் இன்றைக்கி அரசு வந்து நிர்ணயிக்க சம்பளம் வந்து 21,100. ஆனால் எங்களுடைய சம்பளம் வந்து 16,200. இது எந்த விதத்தில் நான் எடுத்துக்க முடியும்? ஆனால் இன்றைக்கி எங்களுடைய வேலையை பாருங்கள், கள உதவியாளர் பணியை தாண்டி இன்றைக்கி பணி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ இந்த பணிக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம்ல. வாரியம் என்ன சொல்லுது? ஒருவர் என்ன வேலை செய்கிறார்களோ அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுன்னு சொல்லிட்டு வாரியம் சொல்லிட்டு அரசு சொல்லுது. ஆனால் எனக்கு வேலை, என்னுடைய வேலை என்னமோ கேங்மேன் வேலை, ஆனால் என்னுடைய பணி என்னமோ ஒயர்மேன் எல்ஐ சாரி ஃபீல்டு அசிஸ்டன்ட்க்கு தாண்டி அந்த வேலையை செஞ்சுட்ருக்கோம். அப்போ குறைஞ்சபட்ச மின் வாரியத்தில் அது நிர்ணயிக்கப்பட்ட வேலை கள உதவி வேலை எங்களுக்கு கொடுங்க. 4-5 வருடம் எங்களுக்கு அனுபவம் இருக்குது.
இன்றைக்கி மின் வாரியத்தில் ஒரு 1800 பேர் வந்து கள உதவியாளர் எடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. தாராளமாக எடுங்க, வரவேற்கிற. மின் வாரியத்தில் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் 26,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்து இந்த கேங்மேன் பணியாளர்களை வந்து நீங்கள் பணி நிமித்தம், அதாவது கள உதவியாளரை மாற்றாமல் இருக்கீங்க. இது எந்த விதத்தில் எடுத்துக்க முடியும்? எத்தனையோ பணியிடம் காலி பணியிடம் இருக்குது. இன்னமும் கேங்மேன்களை வைத்து உழைப்ப சுரண்டல் என்ற ஒரு வழி நீங்கள் ஒன்றத்தை உருவாக்கி முழுக்க முழுக்க உழைப்ப சுரண்டலை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இது மாதிரி இருக்கிற பல சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கள உதவியாளர் கிடைக்கணும். இந்த மாநாட்டினுடைய நோக்கமே மின்சார வாரியத்தில் வந்து கள உதவி கேங்மேன்களை வந்து கள உதவியாளராக மாற்று, ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்ய. இன்றைக்கி காலி பணியிடம் அவ்வளோ இருக்குது, 64,000க்கு மேற்பட்ட காலி பணியிடம் இருக்குது. இந்த காலி பணியிடத்தை நிரப்புறதுக்கு யாரால முடியும்? இந்த மின்சார வாரியம் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் மின்சார வாரியத்தில் வந்து ஜிஓ நீங்கள் உங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார சாரி நம்முடைய ஆளும் திராவிட கழக அரசு அவங்களுடைய அரசியல் 151வது சட்டம் தேர்தல் அறிக்கையில் வந்து 10 வருடம் தொடர்ந்து ஒப்பந்த தொழிலாளர்களை பணி செய்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களை நிரந்தரம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய அரசு சொல்லுது. அப்போ அதை நடவடிக்கை எடுத்துகிட்டு வரணும்ல. இன்றைக்கி வாரியத்தில் பொதுத்துறையாக இருக்கிற மின்சார வாரியம் இன்றைக்கி ஆள் இல்லாத திண்டாட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து விபத்து ஏற்படுது. இந்த விபத்துக்கெல்லாம் காரணம் ஒரு பணியாளர் வந்து ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு 2 ஆட்கள் வேலை செய்ய இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு கம்பம் ஒரு போலை எடுத்து நிறுத்தணும்னா கிட்டத்தட்ட 10 பேர் 12 பேர் இருந்தால் தான் போலை எடுத்து நிறுத்த முடியும். ஆனால் இன்றைக்கி எடுத்து நிறுத்த முடியல. காரணம் ஆட்கள் இல்லை. இது மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதை வந்து வாரியம் வந்து கணக்கில் எடுத்து கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக மாற்ற வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். வாரியத்தில் இப்போ ஒரு 1800 பேர் கள உதவியாளர் சொல்லிங்க, எடுங்க, நாங்கள் வேணான்னு சொல்லல. ஆனால் கேங்மேன்களை வந்து கள உதவியாளராக மாற்றுங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து 1840 கள உதவியாளர் எடுக்கிறீங்க, அவங்களுடைய சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கால்குலேட் போடுங்க. வருஷத்துக்கு இவ்வளோ காசு நீங்கள் வந்து அதை வந்து நிர்ணயிக்கிறீங்க. ஆனால் ஒரு கேங்மேன்கள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு ஒரு 1000 ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா 18,800 ரூபா பேசிக் பே. வருஷத்துக்கு ஒரு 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 ஆளுக்கு வந்து 1000 ரூபா நீங்கள் பிரிச்சிங்கனாக்கா கள உதவியாளருடைய வேலை ஆட்டோமேட்டிக்காக கேங்மேனை நீங்கள் மாற்றலாம். செலவினம் வந்து கம்மி. ஏன்னா வந்து நீங்கள் காசை வந்து செலவு பண்ணுறதுக்கு நம்ம வாரியம் வந்து கஷ்டப்படுது. நாங்கள் வெறும் 1000 ரூபா நீங்கள் எங்களுக்கு போடுங்க, கேங்மேன்கள் வந்து கள உதவியாளராக மாற்ற முடியும் அப்படின்னு நாங்கள் எங்களுடைய இந்த கோரிக்கை மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, 1/12/2019 பிறகு பணியில் சேர்ந்த பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு 6% வழங்கணும். அதாவது வந்து இதற்கு முன்னாடி 12 ஊதிய உயர்வு நடந்திருக்குது, இது 13வது ஊதிய உயர்வு நடக்குது. இந்த 12 ஊதிய உயர்வில் வந்து ஊதிய உயர்வு நடக்கிறதுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்த அனைவருக்கும் ஊதிய உயர்வு உண்டுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் செட்டில்மெண்ட் ஆகிருக்குது. ஆனால் இந்த 1/12/2019 1/12/2019க்கு அப்புறம் பணியில் சேர்ந்தவங்களுக்கு 6% ஊதிய உயர்வு கிடையாது. எங்களை மட்டும் ஏன் வஞ்சிக்கிறீங்க? இன்றைக்கி எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம், எங்களை மட்டும் ஏன் தனிப்பட்ட முறையில் வஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. வாரியத்தில் நிதிநிலை காரணம் காட்டி இன்றைக்கி எங்களுக்கு ஒரு 6% தர மாட்டீங்க, எதுக்காக மறுக்கிறீங்க? இதற்கு முன்னாடி வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறை வச்சு அது எங்களுக்கு கொடுக்கலாம்.
ஏன்னா இன்றைக்கி வேலை செய்கிற களப்பணியில் வந்து இன்றைக்கி வந்து எத்தனையோ காலி பணிகள் இருந்து கேங்மேன்கள் இன்றைக்கி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதற்கு காரணம் இந்த மின்சார வாரியம் பொதுத்துறையாக இருக்கணும். அந்த மின்சாரம் வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறையாக இருக்கணும். அதுக்கு கேங்மேன்களும் கூட சேர்ந்து பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். நன்றிங்க தோழர்.